கம்பஹா மாவட்டத்தில் மொத்தமாக 7,16,715 வாக்குகளை அவர் நேற்று தினம் பெற்றுக்கொண்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல அருணி அமரசூரிய பிரதமர் அவர்கள் 6,55,289 வாக்குகளை கொழும்பு மாவட்டத்தில் பெற்றுக்கொண்டு அவர்கள் இருவரும் முதல் இரு இடங்களை இலங்கை வரலாற்றில் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்டவர் என்ற பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை அவர்கள் தக்க வைத்துக் கொண்ட விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். இதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் குருநாகல் மாவட்டத்தில் கடந்த முறை 2020ஆம் ஆண்டு போட்டியிட்டு 5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்டார். எனவே அந்த சாதனை தான் இதுவரைக்கும் அதிகமாக ஒருவர் பாராளுமன்ற தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளாக இருந்தது. இருந்த போதிலும் இப்போது அந்த சாதனையை தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த விஜித் ஹேரத் அவர்களும் அதே போல பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு 7 லட்சம், இவருக்கு 6 லட்சம் என்று இருவரும் இப்போது மஹிந்த ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதியினுடைய சாதனையை முறியடித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நேற்று தினம் வெளியாக இருக்கின்ற இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை வேட்பாளர்கள், அதாவது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள், அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொடர்பான விடயங்களும் முக்கியமான பட்டியலாக இருப்பதை காணலாம். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை, அதே போல ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். பொது தேர்தல் முடிவுகள் ஒரே பார்வையில் என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. முதலாவதாக நாங்கள் கொழும்பு மாவட்டத்தை பார்க்கலாம். கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 14 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. அதில் ஹரிணி அமரசூரிய 6,55,289 வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தில் முதலிடம் பிடித்தார். இரண்டாம் இடத்தில் சதுர் அபேசிங்க பிடித்திருக்கிறார். அதே போல சுனில் வட்டகல, லக்ஷ்மண் நிபுணாராச்சி, அருண பனாகுட, எரங்க குணசேகர, ஹர்ஷன நாணயக்கார, கௌசல்யா ஆரியரத்ன, அசித நிரோஷன், முகமது ரிஸ்வி சாலி, சுசந்த தொடவத்த, சந்தன சூர்யாராச்சி, சமன்மலி குணசிங்க, தேவானந்த சுரவீர ஆகியோர் தேசிய மக்கள் சக்தி சார்பாக கொழும்பு மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்ல போகிறார்கள் 14 பேர். அதே போல் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனங்கள் கிடைத்தது. அதன் தலைவர் சஜித் பிரேமதாஸ் 1,45,611 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். ஹர்ஷடி சில்வா, முஜிபுர் ரஹ்மான், SM Marikkar ஆகிய நால்வரும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக கொழும்பு மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல கம்பஹா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இலங்கை வரலாற்றில் அதிகூடிய விருப்பு வாக்கை பெற்றுக்கொண்ட விஜித் ஹேரத் அவர்கள் முதலிடம் பிடித்தார். கம்பஹா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு 16 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. 7,16,715 வாக்குகளை விஜித் ஹேரத் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட அனில் ஜெயந்த் 1,62,433 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதே போல Mahinda Jayasinghe, Krishanth Silva, MH Mohamed Munir, Ashoka Ranwella, NT Wijesinghe, Ruwan Malapagama, Lasith Pasana, Prageeth Maduranga, Sudarshana Champika, AJ Ruwan Thilaka, WHAH Sujeewa, Upali Priyantha, Priyantha Fernando, Chamintha Lasith Kumar ஆகிய 16 பேரும் தேசிய மக்கள் சக்தி சார்பாகவும், அதே போல் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கம்பஹா மாவட்டத்தில் 3 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது. ஹர்ஷன ராஜகருணா, காவிந்த ஜெயவர்தன, அமில பிரசாத் ஆகிய மூவரும் ஐக்கிய மக்கள் சார்பாக இந்த கம்பஹா மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல களுத்துறை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 8 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. நலிந்த ஜாதிஸ் அவர்கள் 3,71,640 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதிக அண்மையில் பேசப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தவர் நிலாந்தி கொட்டஹச்சி, அவருக்கு களுத்துறை மாவட்டத்தில் 1,31,375 வாக்குகள் கிடைக்கப்பெற்றது. அதே போல நிகால் அபேசிங்க, சஞ்சீவ ரணசிங்க, தனுஷ்கா ரங்கநாத், ஓஷானி உமங்கா, சந்திமா ஹெட்டியாராச்சி, நந்தன பத்மகுமார் ஆகியோர் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தும், அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து 2 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது அவர்களுக்கு இம்முறை களுத்துறை மாவட்டத்தில். அஜித் பெரேரா, ஜகத் விதான ஆகிய இருவரும் பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக ரோஹித அபேகுணவர்தன இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல ராஜித செனரத்ன, அதே போல் ரோஹித அபேகுணவர் ஆகிய இருவருக்கும் கடுமையான போட்டி நிலவிய நிலையில் இப்போது ரோஹித அபேகுணவர்தன களுத்துறை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியிருக்கிறார். அதே போல கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக 9 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. லால்காந்த 3,16,951 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். ஜகத் மனுவர்ண, மஞ்சுள பிரசன்ன, முதித்த விஜயமுனி, ஹர்ஷன திசாநாயக்க, AMGKG Basnayake, Riyaz Mohamed, Thushari Jayasinghe, Mohamed Basmin ஆகிய 9 பேரும் தேசிய மக்கள் சக்தி சார்பாகவும், அதே போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்கள் கண்டி மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்றது. ரவுஃப் ஹக்கீம், சமிந்திரணி கிரியல்ல ஆகிய கிரியல்ல லக்ஷ்மண் கிரியலினுடைய மகள், அவருக்கும் இந்த முறை பாராளுமன்றம் செல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. ஐக்கிய மக்கள் சார்பாக இந்த முறை 2 பேர் செல்கிறார்கள். அதே போல புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக அனுராதா ஜாரத்ன அவர்கள் இந்த முறை பாராளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். அதே போல மாத்தளை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 4 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. கமகேந்திர திசாநாயக்க 1,00,618 வாக்குகளை பெற்றுக் கொள்கிறார். அதே போல சுனில் பியன்வில, தீப்தி வாசலகே, தினேஷ் ஏமந்த பெரேரா ஆகியோரும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக ரோஹிணி கவிரத்ன ஆகியோரும் இந்த முறை மாத்தளை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள். நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி இந்த முறை 5 ஆசனங்களை வென்றிருக்கிறது. அதில் தலைமை வேட்பாளராக களமிறங்கிய மஞ்சுள சுரவீர 78,832 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக மதுர செனவிரத்னம், RG Wijewardena, Anushika Thilakaratnam, Krishnan Kalaiselvi 33,346 வாக்குகளை பெற்று இந்த முறை நுவரெலியா மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக பாராளுமன்றம் செல்கிறார். அதே போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது நுவரெலியா மாவட்டத்தில். பழனி திகாம்பரம் 48,018 வாக்குகளையும், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் 42,273 வாக்குகளையும் பெற்று இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக ஜீவன் தொண்டமான் 46,478 வாக்குகளை பெற்று இந்த முறை நுவரெலியா மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள். காலி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 7 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. நளின் ஹேவகே 2,74,707 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். ரத்ன கமகே, நயனதாரா பிரேமதிலக்க, நிஷாந்த சமரவீர, திலங்க ருக்மால், நிஷாந்த பெரேரா, TK Jayasundar ஆகியோர் பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக கயந்த கருணாதிலக்க ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற அது கயந்த கருணாதிலக்க மாத்திரம் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக இப்போது காலி மாவட்டத்தில் பாராளுமன்றம் செல்கிறார். sri lanka பொதுஜன பெரமுனவுக்கும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றது காலி மாவட்டத்தில். சாணக்க சம்பத் அந்த ஆசனத்துக்காக பாராளுமன்றம் செல்கிறார். அவர் 8,447 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதே போல மாத்தறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 6 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. சுனில் ஹந்துநெத்தி தலைமை வேட்பாளர், அவருக்கு 2,49,251 வாக்குகள் கிடைக்கப்பெற்றது. அதே போல மாத்தறை மாவட்டத்தில் இந்த முறை ஒரு tamil பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கிறது. சரோஜா போல்ராஜ் இந்த முறை பாராளுமன்றம் தெரிவாகியிருக்கிறார். 1,48,379 வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டார். அதே போல LM Abey Wickrama, Akram Ilyas, Gammeddage Ajantha, Lal Premanath ஆகியோர் இந்த முறை பாராளுமன்றம் தெரிவாகியிருக்கிறார்கள் மாத்தறை மாவட்டத்திலிருந்து. அதே போல் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற அதில் சத்துர களப்பதி பாராளுமன்றம் செல்கிறார் மாத்தறை மாவட்டத்தில். அதே போல் ஹம்பாந்தோட்டையை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 5 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. நிகால் களப்பதி 1,26,925,983 ஆசனங்களை வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அத்துல ஹேவகே, சாலிய மதரசிங்க, அரவிந்த விதாரண, பிரபா செனரத் ஆகியோர் பாராளுமன்றம் செல்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டது. அந்த ஆசனத்துக்காக திலீப் வெதாராச்சி பாராளுமன்றம் செல்கிறார் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில். அந்த அடிப்படையில் sri lanka பொதுஜன பெரமுனவுக்கும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டது. TV Chanaka அந்த தொகுதியில் வெற்றி பெற்று sri lanka பொதுஜன பெரமுன சார்பாக பாராளுமன்றம் செல்கிறார். யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. அந்த ஆசன அடிப்படையில் கருணாநாதன் இளங்குமரன் 32,102 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். அதே போல சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா 20,430 வாக்குகளையும், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் 17,579 வாக்குகளையும் பெற்று இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக யாழ் மாவட்டத்திலிருந்து. அதே போல இலங்கை தமிழரசு கட்சிக்கு யாழ் மாவட்டத்தில் ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டது. அவர் சிவஞானம் ஸ்ரீதரன் 32,833 வாக்குகளை பெற்றுக் கொண்டார். அதே போல அகில இலங்கை tamil காங்கிரஸ் சார்பாக அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டது. அதனுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 15,135 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். அதே போல இந்த முறை மொத்தமாக பல சுயேட்சை குழுக்கள் போட்டியிட்டாலும் ஒரே ஒரு சுயேட்சை குழுவில் மாத்திரம் ஒரு வேட்பாளர் பாராளுமன்றம் செல்கிறார். அந்த அடிப்படையில் சுயேட்சை குழு 17இல் போட்டியிட்ட ராமநாதன் அர்ஜுனா 20,487 வாக்குகளை பெற்று இந்த முறை யாழ் மாவட்டத்தில் பாராளுமன்றம் செல்கின்ற ஒரே ஒரு சுயேட்சை வேட்பாளராக அவர் காணப்படுகிறார். வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. செல்வத்தம்பி திலகநாதன் 10,652 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதே போல ஆறுமுகம் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன் 9,280 வாக்குகளை பெற்று வன்னி மாவட்டத்தில் பாராளுமன்றம் செல்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அப்துல் ரிஷாட் பதியுதீன் இந்த முறை 21,018 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெறுகிறது. துரைராசா ரவிக்குமார் 11,215 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். ஜனநாயக tamil தேசிய கூட்டணிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெறுகிறது. செல்வம் அடைக்கல்நாதன் அதனூடாக 5,695 வாக்குகளை பெற்று இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார். அதேபோல் இலங்கை தொழிலாளர் கட்சி இந்த முறை ஒரு ஆசனம் பெறுகிறது. காதர் மசான் அதனூடாக 13,511 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தேசிய மக்கள் சக்தியினால் வெற்றி பெற முடியாது போன ஒரே ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெறுகிறது. அதில் இரா சாணக்கியன் 65,458 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். ஞா ஸ்ரீநேசன் 22,773 வாக்குகள், இ ஸ்ரீநாத் 21,202 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு அதில் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெறுகிறது. கந்தசாமி பிரபு 14,856 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். sri lanka முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெறுகிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில். அதனூடாக MLA M Hezbollah 32,410 வாக்குகளை பெற்று இந்த முறை அவர் பாராளுமன்றம் சென்றிருக்கிறார். திகாமடுல்லை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. வசந்த பியதிச 71,120 வாக்குகளை பெற்றுக் கொண்டார். அதே போல மஞ்சுள ரத்நாயக்க, பிரியந்த விஜயவர்தன, முத்துமினிகே ரத்வத்தை ஆகியோர் பாராளுமன்றம் செல்கிறார்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக எம் தாகிர் இந்த முறை பாராளுமன்றம் செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக மீரா சாஹிப் உதுமாலெப்பை அவர்கள் 13,016 வாக்குகளை பெற்று இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார். அதே போல இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கவீந்திரன் கோடீஸ்வரன் 11,962 வாக்குகளை பெற்று இந்த முறை பாராளுமன்றம் செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது திகாமடுல்லை மாவட்டத்தில். அதே போல திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. அந்த அடிப்படையில் ஹருண் ஹேமச்சந்திர 38,368 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். ரோஷான் அக்மிமன ஆகிய இருவரும் இவ்வாறு பாராளுமன்றம் செல்ல, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட இம்ரான் மஹரூப் இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார். 22,779 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதே போல் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக ஒரு ஆசனம் கிடைக்கப்பெறுகிறது. சண்முகம் குகதாசன் 18,470 வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக திருகோணமலை மாவட்ட உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றம் செல்கிறார். குருநாகல் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 12 ஆசனங்கள் கிடைக்கப்பெறுகிறது. அதில் நாமல் கருணாரத்ன 3,56,969 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். அந்த மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக ஆனந்த விஜயபால, சுஜீவ இந்திக்க திசாநாயக்க, விஜயஸ்ரீ பண்டாரநாயக்க, அதே போல கீதா ஹேரத், நாமல் சுதர்சன, ஜகத் குணவர்தன, அசோக குணசேன, GDC Surya Bandara, அதே போல சந்தன பண்டார தென்னகோன், தர்மபிரிய திசாநாயக்க, முகமது அஸ்லாம் ஆகிய 12 வேட்பாளர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி சார்பாக குருநாகல் மாவட்டத்தினூடாக பாராளுமன்றம் செல்ல, ஐக்கிய மக்கள் சக்திக்கு அங்கு 3 ஆசனங்கள் கிடைக்கப்படுகிறது. நளின் பண்டார, தயாசிரி ஜெயசேகர, அலவத்துவல சந்திரவன்ச என்பதாக அந்த மூவருக்கும் வாய்ப்பு கிடைக்கப்படுகிறது பாராளுமன்றம் செல்வதற்கு. புத்தளம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களை கைப்பற்றியது. சந்தன அபயரத்ன 1,13,334 வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்கிறார். அஜித் கிஹான், கயான் ஜானக, ஹிருனி விஜயசிங்க, ஆண்டன் ஜாயக்கொடி, முகமது ஃபைசல் ஆகியோர் இந்த முறை புத்தளம் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தி ஊடாக. ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்கள் கிடைக்கப்படுகிறது. ஹெக்டர் ஹப்புகாமி, ஜனத் சித்ரல் ஆகிய இருவரும் இவ்வாறு பாராளுமன்றம் செல்கிறார்கள் தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக புத்தளம் மாவட்டத்தில் இருந்து. அதே போல பொலனறுவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனங்கள் கிடைக்கப்படுகிறது. டிபி சரத் 1,05,137 ஆசனங்களை பெற்று அந்த மாவட்டத்தில் முதலிடம் பிடித்தார். ஜகத் விக்ரமரத்னம், சுனில் ரத்னஸ்ரீ, பத்மஸ்ரீ பண்டார் ஆகியோர் இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு அங்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டது. கின்ஸ் நெல்சன் இந்த முறை பாராளுமன்றம் செல்கிறார் பொலனறுவை மாவட்டத்திலிருந்து. அனுராதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 7 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது. வசந்த சமரசிங்க 2,51,639 வாக்குகளை பெற்று இந்த முறை அந்த மாவட்டத்தில் முதலிடம் பிடிக்கிறார். சேனா நாணயக்கார, சுசில் ரணசிங்க, சுசந்த குமார, பாக்கியாஸ்ரீ ஹேரத், PTNK Palihena, Thilina Samarakoon ஆகியோர் இந்த முறை அந்த மாவட்டத்திலிருந்து 7 பேராக செல்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தி ஊடாக. ஐக்கிய மக்கள் சக்திக்கு அனுராதபுரம் மாவட்டத்தில் 2 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது. ரோகண பண்டார, அதே போல சுரங்க ரத்நாயக் ஆகிய இருவரும் இவ்வாறு பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல இந்த முறை பதுளை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு மொத்தமாக அங்கு 6 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. சமந்த விஜயரத்ன அவர்கள் 2,08,247 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவர்தான் அதிகூடிய வாக்குகள். இரண்டாம் இடத்தில் கிட்னன் செல்வராஜா வாக்குகளை பெற்றுக்கொண்டார், 60,041 வாக்குகள். அதே போல அதிக அளவில் அண்மை காலமாக பேசப்பட்ட ஒருவராக இருந்த அம்பிகா சமுவேல் நேற்று தினம் இடம்பெற்ற இந்த விருப்ப வாக்கு அடிப்படையில் 58,201 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். ரவீந்திர பண்டார, சுதத் பலகல்ல, தினிந்து சமன் ஆகியோர் இந்த பதுளை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் வெற்றி பெற்றிருப்பதை காணலாம். அதே போல இந்த முறை பதுளை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 2 tamil வேட்பாளர்கள் இந்த முறை பாராளுமன்றம் செல்கின்ற விடயம் முக்கியமாக இருப்பதை காணலாம். பதுளை மாவட்ட பாராளுமன்றத்தின் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்திக்கு 6 ஆசனம் கிடைக்கப்பெற்றது. அந்த அடிப்படையில் தான் இருவர் செல்கிறார்கள். ஒருவர் கிட்னன் செல்வராஜ், மற்றொருவர் அம்பிகா சாமுவேல் ஆகிய இருவரும் இந்த முறை tamil பிரதிநிதிகளாக பதுளை மாவட்டத்தில் பாராளுமன்றம் செல்கின்ற விவகாரங்கள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இந்த விடயம் தொடர்பாக சமந்த வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தும் இருக்கிறது. தேர்தல் பெறுபேறுகள் இன ஒற்றுமையினை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக அவர் தெரிவித்த ஒரு கருத்தும் இன்றைய தினம் காலைக்கதிர் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் வகையில் தேர்தல் பெறுபேறுகள் அமைந்திருப்பதோடு யாழ்ப்பாணத்தில் எமக்கு கிடைத்த வெற்றி பெருவெற்றியாகும் என பதுளை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் அதிகூடிய விருப்ப வாக்குகளை பெற்றுக்கொண்ட சமன் வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். வெளிவந்துள்ள பாராளுமன்ற பெறுபேறுகள் மூலம் இனங்களுக்கிடையிலான இணக்கப்பாடு மற்றும் ஒற்றுமையை காணக்கூடியதாக இருக்கிறது. இது குறித்து அது மிகப்பெரிய விசேட வெற்றி என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பதுளை நான் பெற்ற வாக்குகளை விட யாழ்ப்பாணத்தில் எமக்கு கிடைத்த வெற்றி பெருவெற்றியாகவே நான் பார்க்கிறேன். எனவே இது மிகச்சிறந்த ஒரு அரசியல் பயணத்துக்கான முன்மாதிரி பயணம் என்பதாகவும் சமந்த வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே பதுளை மாவட்டத்தில் முறை 2 tamil வேட்பாளர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக பாராளுமன்றம் செல்கிறார்கள். அதே போல பதுளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது. ஒன்று நயன வாசல திலக, அதே போல இன்னொன்று சமிந்த விஜயஸ்ரீ. இவர் கடந்த காலத்தில் அரசியலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து வெளியேறி சென்றார். ஆனால் இந்த முறை போட்டியிட்டு அவருக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அதே போல புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக சாமர சம்பத் தசநாயக்க 19,359 வாக்குகளை பெற்று இந்த முறை பதுளை மாவட்டத்திலிருந்தும் பாராளுமன்றம் தெரிவாயிருக்கிறார். மொனராகலை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு 5 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. அதில் RM Jayewardene 1,05,107 வாக்குகளை பெற்று இந்த முறை அது மாவட்டத்தில் முதலிடம் பிடிக்கிறார். அஜித் பிரியதர்ஷன, சத்ரங்கி கங்காணி, ருவான் விஜயவீர, சரத்குமார் ஆகியோர் தேசிய மக்கள் சக்தி சார்பாக வெற்றி பெற ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றது மொனராகலை மாவட்டத்தில். அதில் HM Dharmasena பாராளுமன்றம் செல்கிறார். அதே போல ரத்தினபுரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 8 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. சாந்த பத்மகுமார 1,37,965 வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்தார். எஸ் பிரதீப் இந்த முறை ரத்னபுரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு tamil பிரதிநிதி பாராளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே எஸ் பிரதீப் அவர்கள் 1,12,711 வாக்குகளை பெற்று ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து tamil பிரதிநிதியாக தேசிய மக்கள் சக்தி ஊடாக பாராளுமன்றம் செல்கின்ற விடயம் முக்கியமான விடயம். அதே போல ஹனிந்தும்ப சுனில் செனவி, ஜனக சேனாரத்ன, சுனில் ராஜபக்ஷ, உப்புல் கிர்சிரி, வசந்த புஷ்பகுமார, நிலூஷா கமகே ஆகியோரும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக 3 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது. ஏஷான் விதானகே, வருண பிரியந்த லியனகே, பாலசூரியகே ஆரியவங்ஷ ஆகியோர் இந்த முறை பதுளை ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றம் செல்கிறார்கள். இறுதியாக கேகாலை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு 7 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. அதில் தம்மிக்க பட்டபெந்தி 1,86,409 ஆசனங்களை பெற்று இந்த முறை அதிகூடிய வாக்குகளை பெற்றுக்கொண்டார். கோசல ஜெயவீர, சாகரிகா அதாவுத, மனோஜ் ராஜபக்ஷ, நந்தன மில்லகல, காஞ்சன வெளிப்பிட்டிய, நந்த பண்டார ஆகியோர் இந்த முறை parliament தெரிவாகி இருக்கிறார்கள் கேகாலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக. அதே போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு கேகாலை மாவட்டத்தில் 2 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. ஒன்று கபீர் ஹாஷிம் 36,034 வாக்குகளையும், அதே போல சுஜித் சஞ்சய் பெரேரா 26,164 வாக்குகளையும் பெற்று இந்த முறை அவர் parliament த்துக்கு தெரிவாக இருக்கின்ற விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.